தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொலை சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நேற்று காரைக்குடியில் கொலை சம்பவம் நடைபெற்ற நிலையில் இன்று மதுரையில் கொலை நடைபெற்றுள்ளது. இந்த கொலை சம்பவங்களை கண்டித்து பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை திருப்பரங்குன்றத்தை அடுத்த தக்கன்குளத்தைச் சேர்ந்த காளீஸ்வரன் என்ற ரவுடி நள்ளிரவில் அவரது வீட்டில் வாசலில் வைத்து கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் திட்டமிடப்பட்ட படுகொலைகள் நடக்காத நாளே இல்லை என்று கூறும் அளவுக்கு நிலைமை மோசமடைந்து வரும் நிலையில் அதை தடுக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மிகவும் கண்டனத்திற்கு உரியது. மேலும் தற்போது கொலை செய்யப்பட்ட காளீஸ்வரன் மதுரை மாநகர திமுக நிர்வாகி வி கே குருசாமியின் உறவினர் ஆவார். அவர் மீது கொலை, கொள்ளை முயற்சி உள்ளிட்ட பல வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. காளீஸ்வரனுக்கும் அவரது எதிர்க்குழுவினருக்கும் இடையே தொடர்ந்து நடந்து வரும் மோதலில் இதுவரை பதினைந்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாகவே இந்த படுகொலையும் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. காளீஸ்வரனின் எதிரிகள் சிறையில் இருந்தபடியே சதித்திட்டம் தீட்டி இந்த கொலையை நடத்தி இருப்பதாகவும் தெரிகிறது. தமிழ்நாட்டில் கொலைகள் நடக்கும் போதெல்லாம் அவை தனிப்பட்ட காரணங்களுக்காக நடத்தப்பட்டது என்றும் கொலையாளிகளை விரைவாக கைது செய்து விட்டோம் என்று கூறி சிக்கலை திசை திருப்புவதையே திமுக அரசு வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. ஆனால் காளீஸ்வரன் விவகாரத்தில் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது தெரிந்தும் கூட சிறையிலிருந்து காளீஸ்வரன் திட்டமிட்டபடி சதித்திட்டத்தை முறியடிக்க முடியாமல் திமுக அரசு தோல்வியடைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு சராசரியாக நாலு புள்ளி ஐந்து ரெண்டு படுகொலைகள் வீதம் திமுக ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் மட்டுமே ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு படுகொலைகள் நடந்துள்ளன. இந்த எண்ணிக்கை அச்சமூட்டும் வகையிலும் கவலை அளிக்கும் வகையிலும் இருக்கும் போதிலும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்களை தடுத்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாமல் திமுக அரசு குறட்டை விட்டு உறங்கிக் கொண்டிருக்கிறது. இனியாவது திமுக அரசு அதன் உறக்கத்தை கலைத்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.